Welcome to Bala wire bags. நம்ம வீடியோவில் செப்டம்பர் நாலாம் தேதி ஆஃபர் பற்றி தான் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோக்களும் அதை பற்றி தான் போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க, நூறு பேருக்கு மேலேயே புக் பண்ணிட்டாங்க. நான் நூறோட போதும்னு நினச்சேன். இல்லை நிறைய பேர் வந்து இல்லைங்கக்கா எங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தயவுசெஞ்சு உங்கள் வீடியோ பார்க்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, கஸ்டமரோட தேவை தானே நமக்கு முக்கியம். அதனால சரி நான் என்னால் முடிஞ்சளவு அவங்கள ஆர்டர்களையும் எடுத்துக்கிட்டேன். அதாவது வந்து இது வந்து ஒரு சாம்பிள் மாதிரி தான் நாங்கள் செஞ்சு பார்த்தோம். இந்த விஷயத்த வந்து ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி செஞ்சு பார்த்தோம். எப்படின்னா கம்பெனி ஆரம்பித்தோம், மூணு வருஷம் ஆச்சு நம்ம கம்பெனி ஆரம்பித்து. மூணாவது வருஷம் முடிய போது, நாலாவது வருஷம் நடக்க போகுது. கம்பெனி ஆரம்பித்தோம். ஆரம்பித்த புதுசுல சில தடுமாற்றங்கள், அதாவது நான் இது வரைக்கும் ஒரு பதினேழு வருஷமா வயர் வாங்கி பின்னி கூட பின்னி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லா ஊர்களுக்கும் அனுப்பியிருக்கேன். ஃபாரின் வரைக்கும் நம்ம எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் அனுப்பியிருக்கோம். ஆமாம், சரி நம்மளே சொந்தமாக கம்பெனி போடுவோம்னு நினச்சி ஒரு பெரிய முயற்சி தான். எங்களை எங்களை சத்துக்கு மீறின இது முயற்சி தான் எடுத்து முயற்சி பண்ணோம். கொஞ்சம் தட்டி தடுமாறணும். கம்பெனி ஆரம்பித்த புதுசுல எங்களுக்கு சரியாக வயர் ஓட்ட தெரியல, தட்டி தடுமாறணும். ஒரு மூணு நாலு மாதம் கூட ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். அந்த வயரை வந்து கரெக்டானது கொண்டு வர்றதுக்கு. வயரில் வந்து ரெண்டு ஃபால்ட்டு மெயினாக வருங்க. சாயம் போகிறது வரும், அப்புறம் வந்து திக்னஸும் வந்து மாறி மாறி வரும். திடீர்னு ஹார்டாக வரும், திடீர்னு மெலிசா வரும், அந்த மாதிரி வரும். அந்த ரெண்டு ஃபால்ட் இருந்தாவே அந்த கம்பெனி வயர்களை வாங்க மாட்டாங்க. நானே நிறைய கம்பெனி வயர்களை வாங்கி எனக்கு பிடிக்கலன்னு தான் விட்டுருக்கேன். அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஒரு முயற்சி எடுத்தேன். நிறைய வேஸ்ட்டு, எப்படி தங்க பொருள் வாங்கினா செய்கூலி சேதாரம்ன்ற மாதிரி நாங்கள் இப்போ ஒரு கலர் ஓட்டுறோம்னா, இன்னைக்கு ஒரு வெள்ளை கலர் ஓட்டுறோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கிலோ வேஸ்ட் ஆகி தான் நமக்கு வயர் கரெக்டான ஒயிட் கலரே வரும். அந்த மாதிரி எல்லா கலருக்குமே அப்படிதான். அப்போ ஸ்டார்டிங்ல எனக்கு தெரியாம ஏகப்பட்ட நஷ்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் தாண்டி ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் கரெக்டான வயரே எங்களுக்கு கொண்டு வர முடிஞ்சுச்சு. அந்த ஆறு மாசத்துல இருந்து நல்லா ரன்னிங் பண்ணி கொண்டுட்டு வந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் என்னோட ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து யூட்ரஸ் எடுக்கிற மாதிரி போச்சு. எனக்கு பிரச்சனைகள். அந்த ஒரு வருஷமே எங்களோடது வந்து கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு வருஷமே மெடிக்கல் சம்பந்தமாவே நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு வந்த ஃபோன்களை என்னால் அட்டன் பண்ண முடியல. என்னோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள். அதாவது என் கண் என் கணவரெல்லாம் உடம்பு முடியாதப்ப நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். கம்பெனி அடுத்து நான் எடுத்து நடத்திடுவேனான்ற ஒரு பிரச்சனையிலலாம் குழப்பத்துல இருந்தேன். கடவுளோட அருளாலையும் என்னோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸோட அருளாலையும் நான் அடுத்து நான் கம்பெனியை நல்லபடியாக எடுத்து நடத்திட்டேன். இப்போ கலர்கள்லாம் எப்படி சொல்றதுன்னா, நான் நிறைய இடங்கள்ல வயர் வாங்கின பொண்ணு தான். இப்போ என்னோட வயர் வந்து கூட பின்றவங்க யாருமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தடுமாறணும். அந்த தடுமாற்றத்துல ஏகப்பட்ட நஷ்டத்தை அடைஞ்சோம். இப்ப வந்து வயர் என்னோட வயருக்கு, அதாவது எப்படி சொல்ற, இப்ப நம்ம மசாலா பொடி வாங்குறோம், நிறைய கம்பெனி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பா நினைச்சுங்க. இப்ப ஆச்சி, சக்தி மசாலா, இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு.
கம்பெனி இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர், இந்த கம்பெனி பொருள் வாங்கினா இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் அந்த மாதிரி. என்னோட பாலா வயர்னா கை கூட பின்னும்போது கை வலிக்காது, நல்லா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு, சைனிங்கா இருக்கு, கை வலிக்காம இருக்கு, கூட நல்லா இருக்கான்ற ஒரு பேரு நான் இப்போ எடுத்திருக்கேன். இடையில நான் நிறைய கஸ்டமரை விட்டுட்டேன். அந்த ஃபோன் அட்டன் பண்ணாதது, கொஞ்சம் வயர் தடுமாற்றம், இதில் வந்து கொஞ்சம் நிறைய கஸ்டமர் நான் இழந்துட்டேன். இது வந்து நான் ஒரு ரோல் இருபத்தெட்டு ரூபா கொடுத்த காரணம் வந்து என்னோட லாபத்தை முழுக்க முழுக்க விட்டு கொடுத்து அந்த ஒரு வயரோட அடக்கத்துல நான் இந்த இந்த இது பண்ணேன். ஏன்னா எனக்கு விட்டு போன என்னோட கஸ்டமர், என்னோட சகோதர சகோதரிகளை திருப்பி இப்போ வந்து எல்லாருமே பழையபடி என்கிட்ட இந்த ஆஃபர் போட்டதுல நிறைய பேர் என்கிட்ட மறு மறுபடி வந்தாங்க. நான் எந்த ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவுகள் வேணுன்றக்காண்டி தான் இந்த ஒரு முயற்சியை அப் இப்பயுமே கேட்குறாங்க எல்லாருமே. அடுத்து என்ன ஆஃபர் போடுவீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அந்த அளவு என்னோட இப்போ நான் போட்ட ஆஃபர் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, சென்னை. சென்னையில மட்டுமே நான் நேற்று பண்டல் அனுப்பியிருக்கேன். சென்னையில மட்டுமே பத்து கிலோ ஐட்டம் வந்து ஒரு பதினேழு பேருக்கு அனுப்பியிருக்கேன். கொரியர் வந்து அவ்வளோ அனுப்பியிருக்கேன். அவ்வளோ தூரம் மக்கள் வந்து நம்ம என் வயர் பிடிச்சிருக்கனால தான் வாங்குறாங்க. ஒரு டைம் வாங்கிட்டு அந்த பார்சல் இன்னைக்கு காலையிலே போனோடனே முதல் ரிப்ளை வந்து எனக்கு மொதல் வந்து வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் சூப்பர் குட்டா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, தொடர்ந்து உங்க வயர் தான் நான் வாங்கணும். அது அந்த ரிசல்ட்டுக்காண்டி தான் நான் இவ்வளவு தூரம் விலை குறைச்சு கொடுத்தேன். எனக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து கம்மியா இருந்தாலும் எனக்கு லாபமே இல்லைனாலும் என்னோட வயர் போய் நீ ரிசல்ட் சொல்லணும், முழுக்க முழுக்க என்னோட ரிசல்ட் சொல்லணும், என்னோட வயர் நல்லா இருக்கா இல்லையா, நல்லா இல்லைனாலும் சொல்லலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை அவங்க. ஆனா இது வரைக்கும் வந்து எல்லாருமே சூப்பர் சூப்பர் மெசேஜ் போட்டிருக்காங்க. அது அது வந்து எப்படி சொல்றது, நம்ம ஒரு டம்ளர் பூஸ்ட் சாப்பிட்டா எப்படி எனர்ஜியா இருப்போம், அது மாதிரி ஒவ்வொருத்தரோட வாட்ஸ்அப்புமே எனக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கு. அப்போ வந்து நீங்க எந்த அளவு எங்க எங் என்னோட சேனலையும் வாட்ச் பண்றீங்க, எங்க வயர் இப்படி பிடிச்சிருக்குன்றத நான் ரொம்ப விரும்பி அந்த வாட்ஸ்அப்ல பதில் அனுப்புனேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனல்ல வந்து நிறைய மாற்றுத்திறனாளி திறனாளிகளுக்கு அப்படி சொன்னா வயர் ஓரளவு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்து நான் என்கரேஜ் பண்றோம். வேலை வாய்ப்பும் நிறைய கொடுக்குறோம். அதுக்குமே நிறைய பேர் பாராட்டியிருந்தீங்க. ஆமாங்க, இன்னுமே அதை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ஆர்டர்லாம் நிறைய வருதுங்க, நிறைய நிறைய கூட ஆர்டர் எல்லாமே வருது. பண்றதுக்கு கரெக்டான ஆட்கள் இல்லை. உங்களுக்கு திரும்பி சொல்றது வீடியோல உங்களுக்கு பண்ண விருப்பம் இருந்தா என்னோட வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. கரெக்டான டைம்ல செஞ்சு கொடுத்துருவேன்ற நம்பிக்கை இருந்தா செஞ்சு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கம்பெனியில இன்னைக்கு ஃபுல்லாக நடந்ததை உங்களுக்கு வீடியோவா நாளைக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். Thank you.